Guru நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களை போன்ற ஆன்மீக அன்பர்களோடு இந்த நவராத்திரி கொண்டாட்டத்தில் அம்பிகையின் பெருமைகளை பேசுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நவராத்திரி நாள் 5. யாரை கொண்டாட வேண்டும், எந்த வடிவத்தில் கொண்டாட வேண்டும்? ஏன்னா இந்த நவராத்திரி என்பதே அம்பிகையினுடைய அருள் மிக மிக அப்படியே மலிவாக கிடைக்கக்கூடிய தினங்கள். நம்ம சொல்லுவோம்ல, தக்காளிலாம் ரொம்ப மலிவாக இருக்குது, போய் வாங்கிடலாம். அப்போ மலிவாக இருக்கும் பொழுது ஒரு இடத்துல 1 கிலோ வாங்குற விஷயத்த என்ன பண்ணுவோம், 3 கிலோவாக வாங்கிக்கலாம், ஏன்னா விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. அது மாதிரி அம்பாளுடைய அருள், அவளுடைய அப்படியே நன்மைகள், கருணைகள் இதெல்லாம் நிறைய மலிவாக நிறைய நிறைய கிடைக்கும் பொழுது நம்ம வேலை என்ன, நிறைய பூஜை பண்ணி அப்படியே அதை எடுத்துக்கிறது மட்டும்தான் நம்முடைய வேலை. அதனால் வேலை வணங்குவது வேலை அப்படின்ற மாதிரி அம்பாளின் அருளை பெறுவது வேலை. வேலை வணங்குவது வேலைன்னு முருகனை வேற நான் கூப்பிட்டுட்டேன்ல, ஏன் தெரியுமா? இன்று அம்பாள் ஸ்கந்த மாதாவாக எழுந்தருளுகின்றாள். எப்படி? முருகனை அப்படியே மடியில் தாங்கி கொண்ட அற்புதமான கோலம். நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மலைமகளாக வருகின்றாள். மலைமகள்னா பார்வதி, அதாவது தாட்சாயணி அப்படின்ற வடிவம் வேண்டான்னு பார்வதி மலை அரசன் மகளாக வருகின்றாள். பர்வதராஜன் மகள் பார்வதி. சரி, மலைமகள். அதுக்கப்புறம் பிரம்மச்சாரிணியா இருந்து அப்படியே சுவாமியை நோக்கி வைராகியத்தோட தவம் பண்றா. சுவாமி கிட்டேருந்து பிறைச்சந்திரனே வாங்கி அதுக்கான அங்கீகாரம் அவளுக்கு கிடைக்குது. அதுக்கப்புறம் உலகத்தை உருவாக்கினா. சுவாமியோட சேர்ந்த இருவரும் என்ன கொடுக்குறாங்க உலகத்துக்கு? கந்த கடவுளை கொடுக்குறாங்க. அப்படின்னா என்ன? கார்த்திகேயன், ஸ்கந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய கலியுக தெய்வத்தை கொடுத்த அம்பாள் தான் ஸ்கந்த மாதா. அவ ரொம்பவே அற்புதமாக அப்படியே மடியில அந்த முருகப்பெருமானை தாங்கி கொண்டு இருக்கின்றாள். இன்னொரு வழிபாட்டில் வைஷ்ணவியை வணங்குகின்றோம். வைஷ்ணவி என்பவள் திருமகள் திருமால் அவர்களுடைய அப்படியே கலந்த ஒரு அற்புதமான வடிவம் தான் வைஷ்ணவி. யார் இந்த வைஷ்ணவி? பராசக்தியினுடைய கைகளிலிருந்து தோன்றியவள் வைஷ்ணவி. அவளுடைய ஒரு ஒரு அங்கங்களிலிருந்து ஒரு ஒரு தேவிகள் தோன்றினார்கள். அவள் அமரும் பிருஷ்டபாகத்திலிருந்து வாராகின்னு பார்த்தோம். அதே மாதிரி அவளுடைய தோள்களிலிருந்து மகேஸ்வரி, அது மாதிரி அவளுடைய கைகளிலிருந்து தோன்றியவள் தான் இந்த வைஷ்ணவி. கை என்னங்க பண்ணும்?
பசின்னு கேட்டால் சாப்பாடு போடும், யாராவது தண்ணி தாகம்னு கேட்டால் தண்ணி கொடுக்கும். பொதுவாகவே காக்கும் தொழிலை செய்வது கை. அப்படி காக்கும் கடவுளான திருமாலுடைய அருளையும் திருமால் மார்பில் வாழும் லக்ஷ்மியின் அருளையும் கொடுக்கும் வைஷ்ணவியாகவும் இன்று அம்பாளை வழிபாடு செய்யலாம். இன்னொன்று, இந்த நவதுர்கை வழிபாடு. இது தேவி மகாத்மியத்துல நவதுர்கையாக அம்பாள் இருக்கின்றாள். இந்த ஒரு ஒரு பேரையும் பிரம்மா சொல்லி நாரதருக்கு இந்த வழிபாட்டினை செய்யுங்கள், இந்த வழிபாட்டு பண்ண முடியலன்னா அந்த பேரையாவது சொல்லுங்கன்னு ஸ்கந்த மாதாயே நமக அப்படின்னு சொன்னாலே போதுமா, அளப்பரிய சக்தி கிடைக்கும். முருகன் அப்படின்னு இருக்கும் பொழுது வீட்டில் பாருங்களேன், கணவன் மனைவி செல்வ வளம், வீடு இருக்கு, பங்களா இருக்கு, கார் இருக்கு, நகைகள் இருக்கு, எல்லாமே இருந்தாலும் அந்த இடத்துல அந்த குழந்தை தான் அந்த குடும்பத்துக்கே ஆனந்தத்தை கொடுக்கும். ஏழ்மையா இருந்தா கூட அந்த குழந்தை இருக்கிற வீட்டில் ஒரு இன்பம் இருக்கும், ஆனந்தம் மகிழ்ச்சின்னு இருக்கும். அப்படி ஒரு இன்பத்தை தரும் வழிபாடு தான் ஸ்கந்த மாதா வழிபாடு. மனோரஞ்சிதம் அப்படின்ற மலர்களை வைத்து அம்பாளை வழிபாடு செய்யணும். அது மட்டுமல்ல, இந்த நாள் என்ன ஒரு அழகான நிறம்னா சிவப்பு நிறம். ஏன்? சிவந்த மேனியான சிவபெருமான் கிட்ட இருந்து முருகன் வந்தார், அவரும் சிவந்த மேனியான். அதனால முருகனோடு அம்பாள் காட்சி கொடுப்பதால மங்களம் தரும் நாயகியாக சிவந்த அழகி. அபிராமி அந்தாதியில முதல் பாட்டுல அப்படியே சிவந்த அழகியா தான் அபிராம பட்டர் பாடுறார். உதிக்கின்ற செங்கதிர், அப்படியே உதிக்கும் பொழுது சூரியன் எப்படி இருப்பார்? சிவந்த நிறத்துல இருப்பார். உச்சி திலகம், பெண்கள் எல்லாம் இங்க உச்சி திலகம் வச்சுக்கிறோமே, அது எந்த கலர்? அதுவும் சிவப்பு. உச்சி திலகம். உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம், அதுவும் சிவப்பு. அப்படி இது அத்தனையுமே அம்பாள் நீதான். சிவப்பு அழகிய அம்பாளை கொண்டாடுறார். அப்படிப்பட்ட அம்பாள் மடியில சிவந்த மேனியான் சிவபெருமான் கொடுத்த அற்புத பொக்கிஷம், இந்த கலியுகத்துக்கான மருந்து. கலியுக வரதன் கண் கண்ட தெய்வமாய் காட்சியளிப்பது பழனியிலே. முருகன் கிட்ட கேட்டா எது கிடைக்காது. அப்படிப்பட்ட முருகன் செம்மான் மகளை திருடும் திருடன்ற மாதிரி ரொம்ப அழகா நம்ம மனசை திருடும் அந்த முருகப்பெருமான் அம்பாளுடைய மடியில அமர்ந்த கோலம் தான் ஸ்கந்தமாதா. அந்த கோலத்தை அப்படியே நினைச்சு பாருங்களேன். அம்பாள் மலைமகள், அவ மடியில ரொம்ப அழகான ஒரு முருகப்பெருமான். இந்த கோலத்தை மனசுல நினைச்சாலே உங்களுக்கு ஆனந்தம், மகிழ்ச்சி, துன்பங்கள் நீங்க பெற்று இன்பம் தாங்க வரும். அப்பேற்பட்ட திருவுருவத்தில் அம்பிகையானவள் இன்று காட்சியளிப்பாள். சரி, இன்று என்ன பாடலாம்? 4, 5, 6 நாட்கள் லக்ஷ்மி தேவியின் இன்னருளை தரும் நாட்கள். அதனால இந்த இடத்துல லக்ஷ்மி அஷ்டோத்திரம் அப்படின்றத சொல்லி அர்ச்சனை செய்யலாம். ஓம் பிரகிருத்தியே நமக, ஓம் விக்ருத்தியே நமகன்ற ஒரு லக்ஷ்மி அஷ்டோத்திரமே இருக்கு. நிறைய பேர் வீட்டில் அதை நம்ம சொல்லுவோம். சொல்லி குங்கும அர்ச்சனையும் அல்லது மலர்களை கொண்டு செய்யும் அர்ச்சனையும், இல்லை சில பேர் வீட்டில் 1 ரூபா 5 ரூபான்னு இந்த அர்ச்சனைக்காகவே சேர்த்து வச்சிருப்பாங்க. சிலர் வெள்ளிக்காசு தங்க காசெல்லாம் கூட அம்பாள் கொடுத்த அந்த அருளோடு அந்த பொருளை சேர்த்து வைத்திருப்பீர்கள். அதை கொண்டும் அர்ச்சனை பண்ணலாம். ஆனால் ஆக மொத்தத்தில் அஞ்சாம் நாள் ஸ்கந்தமாதாவாக இருக்கும் அந்த பராசக்தியிடம் இருக்கும் லக்ஷ்மி தேவியின் வடிவத்தை வணங்கி, அவள் மடியில் இருக்கும் ஸ்கந்த கடவுளை வணங்கி இந்த ஒரு அழகான அர்ச்சனைகள் அஷ்டோத்திரம் லக்ஷ்மி அஷ்டோத்திரத்துக்கு வாய்விட்டு மலர் தூவியோ குங்குமம் தூவியோ அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை வச்சு பிரசாதங்களை கொடுக்கும் பொழுது வாழ்க்கையில அத்தனை அத்தனை மகிழ்ச்சிங்க, ஆனந்தம். சரி, என்ன செய்யலாம் இன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலை வேளையில் எலுமிச்சை சாதம் செய்து அம்பாளுக்கு குழந்தை முருகனுக்கும் நைவேத்தியம் பண்ணலாம். அன்று இரவே பார்த்தீங்கன்னா பாயசம், பால் பாயசம்னா குழந்தை வந்திருக்கு இல்லையா, அந்த குழந்தைக்காக ஒரு நாள் பால் பாயசம் செய்து நைவேத்தியம் பண்ணலாம். ரொம்ப எளிமையாக அந்த பால் பாயசத்தை குக்கர்லலாம் கூட இன்னைக்கு பண்ணிடுறாங்க. அப்படி எளிமையாக செய்யக்கூடிய பிரசாதங்களை தான் அடியேன் பரிந்துரை செய்கின்றேன். ஏன்னா சில பேர் புட்டு பண்ணுவாங்க, அதெல்லாம் ரொம்ப அதுக்கு கொஞ்சம் மெனக்கடணும். நிறைய பேர் கை தேர்ந்தவர்கள் இங்கே இருப்பீங்க. ஆனால் ரொம்ப அலுவலகம் இருக்குது, வேலை இருக்குது அப்படின்ற எளிமையான பிரசாதங்களை தான் அடியேன் என்று உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன். அதனால் பால் பாயசம் பண்ணி அந்த கந்த கடவுளுக்கு பண்ணி நம்ம லக்ஷ்மி அஷ்டோத்திரம் அர்ச்சனையோடு செய்து லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னு சொல்லும் பொழுதே ஒரு பாசிட்டிவிட்டி வருது இல்லையா? அப்பேற்பட்ட அந்த அலை மகளுடைய அருளை இந்த ஐந்தாம் நாள் நவராத்திரி அன்று பெறுவோமாக. ஓம் சக்தி பராசக்தி. நன்றி, வணக்கம்.